வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். அரசவைக்கு நாடக குழுக்கார வந்திருந்தாங்க. அவங்க ராஜா கிட்ட அரசவையில நாடகம் நடத்தணும்னு அனுமதி கேட்குறாங்க. ராஜாவும் நாளை காலையில பத்து மணிக்குள்ள வந்து நீங்க நாடகத்தை தொடங்கலான்னு சொல்லி அனுமதி தராங்க. ராஜா அரசவையில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நாளைக்கு பத்து மணிக்குள்ள வந்துருங்கன்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு பத்து மணிக்கு மேலே வரவங்களை யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு உத்தரவு போடுறாங்க. மறுநாள் காலையில தெனாலிராமா பத்து மணிக்குள்ள அரண்மனைக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அன்னைக்கு தெனாலிராமாக்கு லேட் ஆயிடுது. இப்போ நம்ம உள்ள போனோம்னா காவலாளி விட மாட்டாங்க, எப்படி நம்ம அரசவைக்குள்ள போறதுன்னு யோசிக்கிறாங்க. கோமாளி போல வேஷம் போட்டுட்டு அரண்மனைக்கு போறாங்க. காவலாளி கோமாளியை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அப்போ கோமாளி சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, எனக்கு தர பரிசுல பாதி பரிசு உங்களுக்கு தரேன், என்னை தயவு செஞ்சு விடுங்க அப்படின்னு கேட்ட உடனே பாதி பரிசுக்கு ஆசைப்பட்டு அந்த காவலாளி உள்ள அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கிருந்த ரெண்டாவது காவலாளி உள்ள அனுப்பவே முடியாதுன்னு சொல்றாங்க. கோமாளி அதே கதையை சொல்றாங்க, எனக்கு கிடைக்கிற பரிசுல பாதி முதல் காவலாளிக்கும் ரெண்டாவது பாதி உனக்கும் தந்துடுறேன், என்னை தயவு செஞ்சு அனுப்புங்கன்னு கேட்டு உள்ள நுழைஞ்சிடுறாங்க. யாருக்கும் தொந்தரவு தராத மாதிரி அந்த கோமாளி நாடக குழுல போய் கலந்துடுறாங்க. நாடகம் நடந்துகிட்டே இருக்குது. கோமாளியும் எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே நாடகம் சிறப்பா முடிஞ்சது. ராஜா எல்லாருக்கும் பரிசு தராங்க, எல்லாரையும் பாராட்டி பரிசு தராங்க. ராஜா தந்த பரிசுலாம் வாங்கிட்டு நாடக தலைவர் ராஜாக்கு நன்றி சொல்றாங்க. சொல்லிட்டு, ராஜா, இந்த கோமாளி எங்க குழுவை சேர்ந்தவங்க கிடையாது, இருந்தாலும் எங்க நாடக குழுவோடு சேர்ந்து எல்லாரையும் சிரிக்க வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோமாளியா வந்தது தெனாலிராமன் தான் ராஜாக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வெளியே காட்டிக்காம கோமாளி கிட்டே கோவமா சொல்றாங்க, நீ இந்த குழுவை சேர்ந்தவனே கிடையாது, நேரம் தவறி வேற வந்த உனக்கு நூறு கசையடி தான் பரிசுன்னு சொல்லி உத்தரவு தராங்க. அப்போ ராஜா கிட்ட கோமாளி சொல்றாங்க, ராஜா ராஜா எனக்கு தர அந்த நூறு கசையடியை வந்து வாங்குறதுக்கு வெளியே ரெண்டு பேர் இருக்காங்க ராஜா, அந்த பரிசு அவங்க ரெண்டு பேருக்குமா தந்துடுங்க ராஜான்னு சொல்லி கோமாளி சொல்றாங்க. உன்னோட பரிசு வாங்க ரெண்டு பேர் வெளியே இருக்கிறாங்களா, யார் அது? ரெண்டு காவலாளிங்க தான் ராஜா அப்படின்னு கோமாளி சொல்றாங்க. ராஜா உடனே வெளியில இருக்கிற அந்த ரெண்டு காவலாளியை உள்ள கூட்டிட்டு வர சொல்றாங்க. கோமாளி சொல்றது நிஜமான்னு ராஜா கேட்குறாங்க. அவங்களும் ஆமாங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, நீங்க ரெண்டு பேரும் ஐம்பது ஐம்பது கசையடி வாங்கிக்கோங்க அப்படின்னு ராஜா சொல்றாங்க.
உடனே அந்த காவலாளி ராஜா காலில் விழுந்துட்டு, என்னை மன்னிச்சிடுங்க ராஜா, நாங்கள் அவர் தர பரிசுக்கு ஆசைப்பட்டு உள்ள அனுப்பிட்டோம், இனிமேல் அது போல தவறெல்லாம் செய்ய மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க ராஜா அப்படின்னு சொல்லி அந்த காவலாளிலாம் ராஜா கிட்ட கெஞ்சுறாங்க. ராஜாவும் அந்த காவலாளிங்களை இதுவே உங்களுக்கு கடைசி தடவையா இருக்கட்டும், பணம் வாங்கிட்டு இது போல தப்பான வேலைலாம் செய்யக்கூடாதுன்னு அவங்கள அனுப்பிட்டு, தெனாலிராமா நீ செஞ்சதெல்லாம் உனக்கே சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியமா பார்க்குறாங்க. தப்பையும் செஞ்சுட்டு அந்த தப்பு தெரியாத மாதிரி எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்கு தெனாலிராமாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சிரிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமும் சிரிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். கடைசி வரை இந்த கதையை கேட்டதுக்கு ரொம்ப thanks. Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.